உனக்கு பிறந்ததுல ஆண் எத்தனை பொண்ணு எத்தனை பொண்ணு மூணு ஆண் ரெண்டு பா பெருமாள் சொன்னது என்ன அர்த்தம் நாங்க ஆம்பளை பிள்ளைங்களா தான் கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்தோம் அதனால அது நமக்கு அவங்க பிறந்தது பொம்பளை பிள்ளைங்க அப்படி இல்லைங்களே என்னைக்கா இருந்தாலும் நூறு சொல்லிட்டு பா போகுது அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்தா அவன் சுருக்கமா சொல்லியிருக்கான் என்ன அப்படிதானே அதுக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கா வேற அர்த்தம் வந்தா உதவி வாங்கிக்க டாக்டர் என்கிட்ட அருமையான துணி இருக்குது வேணுமா இது நல்ல டிசைனா தெரியலையா எனக்கு இதை பாத்திரம் வந்து யோசனையா வந்துச்சு என்ன டாக்டர் காலையில இருந்து ஊர்ல இல்லையா பையன் தேட சொன்னேன் வேற அளவுக்கு நாங்க முக்கியமான விஷயம் எல்லா விஷயம்தான் நம்ம அழகமாவுக்கு நிச்சயம் ஆயிருக்கு மாப்பிள்ளவர் தான் வழி நிமிஷம் தூக்கம் போச்சு ரவுக்கையும் பாயாச்சு என்ன உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு அவ ரெண்டு நாள் உனக்கு மாதிரியா இருக்கும் தனியா படிக்க வருஷ பூரா மாமா மாமான்னு சொன்னவ அழிய பார்த்தது சொல்லிட்டாலே எனக்கு தான் தெரியும் கொஞ்சம் அப்படி இருங்க ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வர இவ்வளவு நல்ல உன்னை என்ன பிரயோஜனம் என் கல்யாண விஷயத்துல இப்படி ஆள் மாட்டம் பண்றியே

பூசாரி குடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க அதான் பாத்துட்டு போலான்னு வந்தேன் என்ன சரி சாமி கும்பிடுற பூசாரி பிரச்சனையே தீர்த்து வைக்க அந்த சாமி தீர்த்து வைக்க போகுது உனக்கு இப்ப நிச்சயம் மாப்பிள்ளைய பிடிக்கலன்னா மனசுல இருக்கிற வெளியூருக்காரன் யாருன்னு வெளியே சொல்லிடு அதெல்லாம் சாமிக்கு தெரியும் இப்ப சாமிக்கு தெரிஞ்சு என்ன பண்ணிருச்சு இந்த கிட்ட சொல்லு எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன் ஊர்ல சொல்ல மாட்டாங்க நீ வேலை வரையா சொல்ல வேணாம் ஒரு கோடு போடு நான் ரோடே போட்டுக்கிறேன் அந்த கண்ணாடியை பாருங்க தெரியும் என்னங்க இது மேடு பள்ளம் எல்லாம் தாண்டி போய்கிட்டே இருக்கிறான் எங்க போறான்னு சொல்லவே மாட்டீங்களா வேற ஒண்ணு நம்ம அழகம்மா அழகமா இருக்கிறாரு கல்யாண பத்திரிக்கை விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்த மாப்பிள்ளைய முடிவு பண்றதுக்கு முன்னால அழகம்மா ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க தம்பி தாய் தகப்பு இல்லாத குழந்தை எத்தனை நாளைக்கு வச்சு பாதுகாக்க முடியும் அதுவும் இல்லாம பையன் வாட்ட சாட்டமா இருக்கிறானே நிறைய சீர்வரிசை கேட்பானு பயந்தேன்

எந்த கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறீங்க மதுரை வீரனுக்கு மதுரை வீரனுக்கு சாமியே காணா இத குடிச்சு பாருங்க சாமி தன்னால வரும் அப்படின்னா சாராயமா காத்துறீங்க தாத்தா எப்படி தெரியுது என்னங்கம்மா இது சாராயம் காசுறத போய் என்னமா மாரியாதாருக்கு கூழ் காசுற மாதிரி சொல்றீங்க போலீஸ் வந்தா புடிச்சுக்காத போலீஸ் வந்தா நாங்க ஏன் பேச போறோம் எல்லாம் எங்க முதலாளி பாத்துப்பாரு இதுக்கு ஒரு முதலாளியா யாருமா உங்க முதலாளி அந்த படுத்திருக்காரா அவர்தான்

அந்த பொண்ணுக்கு இந்த தொழில் தெரியாதுன்னு பாக்குறீங்களா கவலையே படாதீங்க வந்த உடனே நான் கத்து கொடுத்துறேன் ஏங்க இவனுக்கு அழகம்மா அவ கட்டி கொடுக்க போறீங்க என்னையே அழகம்மா பேர் தான் அழகம்மா ஆனா அது அனாத கழுத தானே ஏங்க ஏங்க உங்க வயசுக்கு போய் அவனை போய் பிடிச்சிட்டு கையெடுங்க கையெடுங்க என்ன புடி எதுக்கு என்ன புடி சொல்றேன் எதுக்குன்னு சொல்லு புடுறானா என்னடா Thank you. thank

ஏண்டி என்னடி உன் ஊர்ல வேற காடா இருக்கு எங்க ஊருக்கு போறது இதான் குருகு வழி ஆமா சூளம் சூளம் சொல்றாங்கல அப்படினா என்ன சூளம் இல்ல சொன்னாமல்ல வாடி யாரே நீ ஆமா சூள கரப்பே இதுல என்ன பண்ணுவ அய்யோ என்னடா அப்போ என்ன பெரியவ வந்து வடை சொல்லுவான் அவனை ஐயா இது தெக்கு சொல்லமா அடக்க சொல்லமா